வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். ரிஷபராசிக்கார நேயர்களே, வியாழன் சனி இந்த 2 நாளும் ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஒரு தீபத்தை போடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. ஏழைகளுக்கு சுண்டல் வேக வச்சு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. சனிக்கிழமையில் கருப்பு துணி ஏழைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக கிடைக்குது. 2 நாளும் கோயிலில் உட்காந்து படித்து பாருங்கள், ஒரு அரை மணி நேரமாவது. வித்தியாசத்தை நீங்களே அனுபவத்திலே உணர்வீர்கள். ஆமாம், செய்யுங்க, நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, ராகுவினாலே இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு நன்மை, லாபம் பெருகும். உத்தியோகம், கலைத்துறை, வியாபாரம், அரசியல், குடும்ப வருமானம் எல்லாமே அதிகமாகும். சனி பகவான் தொல்லைகளை தருகிறார், நன்மைகளையும் தருகிறார். 60% நன்மை தருவார், 40% தொல்லை தருவார். எதுல? வருமானத்தில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல்ல ராகு கொடுக்கறத சனி கொஞ்சம் குறைப்பார். அப்ப ராகு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார் இந்த வருஷம் முழுக்க. சனி எப்ப குறைப்பார்? ஜூன் 19 நவம்பர் 4 வரைக்கும் குறைப்பார். மற்றதெல்லாம் மற்ற காலகட்டத்தில் அதிகப்படுத்துவார். கேது பகவானும் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார்கள். புண்ணிய காரியங்களுக்கு உங்களை தூண்டுவார். கேது பகவானாலே நன்மை தான் உண்டு உங்களுக்கு. ஆனால் இந்த குரு ராசியிலே வந்து உட்கார்ந்திருப்பது நல்லதில்லை. அது நல்லதில்லை, அது நல்லது கிடையாது. தயவு செய்து அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். குரு தான் உதவியா இல்லை. உடல்நலத்தை பாதிப்பார், வீண் செலவுகளை தருவார், மனக்கவலையை தருவார். அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம். மொத்தத்தில் ரிஷபராசிக்கார நேயர்களே, ராகு உதவியாக இருக்கிறார், கேது உதவியாக இருக்கிறார், சனி ஓரளவு தொல்லை கொடுத்தாலும் பெருமளவு உதவியாக இருக்கிறார். 100க்கு 65 முதல் 70 மதிப்பெண்களை இந்த தமிழ் புத்தாண்டு தருகிறது. நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.